வணக்கம். naam thamizhar கட்சியோட மாநில நிர்வாகி அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர் எழுதிய tamil தேசியம் ஏன் எதற்கு எப்படிங்கிற ஒரு ஆகச் சிறந்த நூல் புத்தகம், அதோட வெளியீட்டு விழா நிகழ்வு நேற்றைய தினம் சென்னை புத்தக கண்காட்சி அரங்கத்தில் நடைபெற்றுச்சு. அண்ணன் seeman வந்து புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரை நிகழ்த்தினாங்க. அந்த சிறப்புரையும் அந்த வெளியீட்டு விழா நிகழ்வும் தான் இப்போ சமூக ஊடகங்கள் தொடங்கி காட்சி ஊடகங்கள் வரைக்கும் பேசுபொருளா இருக்கு. வழமை போல உடன்பிறப்புகள் கதற தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, அப்ப இன்னைக்கு ஓய்வா இருப்பாங்க. அப்ப ஒரு நாள் முழுக்க கதறாங்க, பதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க, ஓலமிடுறாங்க, உருண்டு பிறல்றாங்க. அதுவும் திமுக அரசை நோக்கி இவ்வளவு நாகரிகம் உங்களுக்கு கூடாது, ரொம்ப நாகரிக அரசியல் பண்றீங்க, ரொம்ப இதா இருக்கீங்க, இப்படிலாம் இருக்காதீங்க, seeman வந்து பேசிட்டு போயிட்டாரு, பேச அனுமதிச்சிட்டீங்களே, அப்படி இப்படின்னு ஆச்சா பூச்சான்னு என்னென்னமோ கொட்டி தீக்குறாங்க. நமக்கு இதை பார்க்குறப்ப மன மகிழ்வாக தான் இருக்கா. பரவாயில்ல, இந்த அண்ணனோட பேச்சுக்கு இந்த தாக்கம் கூட இல்லைன்னா, இந்த வீச்சு கூட இல்லைன்னா, இந்த எதிர்வினை கூட இல்லைன்னா எப்படி அப்படின்னு இதை பார்த்து நம்ம மன மகிழ்றோம். அதே சமயத்துல இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வுல என்ன குற்றமா அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டோட tamil தாய் வாழ்த்தை புறக்கணிச்சிட்டு புதுச்சேரி tamil தாய் வாழ்த்தை போட்டாங்க அப்படிங்கிறாங்க. புதுச்சேரி tamil தாய் வாழ்த்து தமிழ்நாட்டின் tamil தாய் வாழ்த்து அப்படிங்கிறாங்க. அதாவது அரசு நிகழ்வு நடக்குதுன்னா அரசு நிகழ்வுகள்ல tamilnadu அரசு வைத்திருக்கக்கூடிய நீராரும் கடல் உடுத்தங்கிற அந்த tamil தாய் வாழ்த்தை வந்து ஒழிக்க செய்யணுங்கிறது கட்டாயம். அதற்கான அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா தனியார் நிகழ்வுகளுக்கு அது பொருந்தாது. இப்ப ஒரு கட்சி நடத்தக்கூடிய பொதுக்கூட்டமோ, ஒரு தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வோ இல்லை எதுவோ அதுக்கு வந்து அது பொருந்தாது. இப்ப நேற்றைய தினம் இந்த நிகழ்ச்சி நடத்தியது வந்து டிஸ்கவரி புக் பேலஸ்ங்கிற தனியார் பதிப்பகம் பப்பாசி அரங்கில் வந்து நடக்குது. இது வந்து தனியார் நிகழ்வு தான், அரசு நிகழ்வு இல்லை. அப்ப நீராரும் கடலுடுத்தங்கிற அந்த பாடலை ஒழிக்க செய்யணுங்கிற விதி அரசாணை பொருந்தாது, ஒருபோதும் கட்டுப்படுத்தாது. மொத செய்தி. அப்ப அங்க நீராரும் கடலுடுத்தங்கிற அந்த பாடலை ஒழிக்க செய்யவில்லை என்றால் கூட அது குற்றம் இல்லை, சட்டப்படியே விதிப்படியே. அப்ப ஒழிக்க செய்யாத அந்த இடத்துல நாம இன்னொரு பாட்டை ஒழிக்க செய்யறோம். அது tamil தாயை தூற்றக்கூடிய பாட்டு இல்லை, போற்றக்கூடிய, தொழக்கூடிய, கொண்டாடக்கூடிய பாட்டு. வாழ்விலே செம்மையை அளிப்பவள் நீயே அப்படிங்கிற பாவேந்தர் பாரதிதாசனோட பாட்டு. அந்த பாட்டு புதுச்சேரியில வந்து tamil தாய் வாழ்த்தா இருக்கு. நம்ம புதுச்சேரியில இருந்து பிரெஞ்சு மொழியை போற்றக்கூடிய ஒரு பாட்டை ஒளிபரப்பு பண்ணோம் அப்படின்னா கூட அதுல கோபப்பட ஆதங்கப்பட வந்து நியாயம் இருக்கு. ஆனா பாட்டுங்கிறது tamil தாயை போற்றக்கூடிய பாட்டு, அது பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய பாட்டு, அது புதுச்சேரி tamil தாய் வாழ்த்து, இது தமிழ்நாட்டு tamil தாய் வாழ்த்து அப்படிலாம் பிரிச்சு பார்க்க தேவையில்லை. naam thamizhar katchi தன்னோட இதுல வந்து இப்படி ஒரு பாட்டை போடுறாங்க. அது என்ன பிரச்சனை? திடீர்னு tamil மீது, tamil தாய் மீது, tamil மொழி மீது பற்று கொண்டு பல பேர் போயிட்டாங்க. tamil தாயை அவமதித்து விட்டார். இது எப்படி அவமதிக்கதா இருக்கும்? ஏன் அந்த பாட்டே tamil தாயை போற்றி தொழக்கூடிய கொண்டாடக்கூடிய பாட்டு தான். அதை எப்படி அவமானம் இருக்க முடியும்? இவ்வளவு பேசுற ஆட்கள் யாருன்னு பார்த்தா எல்லாரும் இந்த உடன்பிறப்புகள் தான், சோ கால்டு திராவிடர்கள் தான். அப்ப என்ன பண்ணணும் நீங்க? இந்த பாட்டை ஒழிக்க செஞ்சதே தவறு, குற்றம்னு பேசுவீங்கன்னா தமிழை, tamil மொழியை, tamil தாயை போற்றி பாடாது, போற்றி கொண்டாடாது, மாறாக தூற்றிய துவேஷம் கொண்டு tamil தாயை, தமிழை, tamil மொழியை தூற்றிய பெரியார் ஈவேரா படங்கள் வந்து புத்தக கண்காட்சியில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை சொல்லுங்க. ஏன்னா அவர் வாழ்நாள் முழுமைக்கும் தமிழை தூற்றினார், tamil மொழியை தூற்றினார், துவேஷம் பாராட்டினார், tamil தாயை கடுமையா சாடினார். உங்க tamil தாய்க்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படிங்கிறது. கடவுள் வாழ்த்து வேண்டான்னு சொன்னா இங்க tamil தாய் வாழ்த்தை வைப்பீங்களா அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம மூவாயிரம் ஆண்டா உங்க tamil தாய் என்ன பண்ணா, அவ படிக்க வச்சாளா அப்படிங்கிறது. tamil மொழியை வந்து நம்ம தாயா உருவகப்படுத்தி கொண்டாடுறோம். அதை வந்து tamil தாய் வந்து உங்களை படிக்க வச்சாளா, எதுக்கு tamil தாய் வாழ்த்து அப்படின்னு கேட்டவர் இந்த ஈவேரா. அந்த ஈவேராய் ஒரு பக்கம் போற்றி தொழுது கொண்டே அவரை கொண்டாடி கொண்டே நாங்க tamil தாய் மேல பற்று கொண்டிருக்கோம் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய நாடகம். உண்மையிலேயே இந்த கூட்டத்துக்கு வந்து tamil மீது பற்று இருக்கா? கடந்த வாரம் காஞ்சிபுரத்துல இனமான தமிழர்கள் வந்து ஒரு போராட்டம் செய்றாங்க, அற போராட்டம். வணிக நிறுவனங்கள்ல tamil பெயர் பலகை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தை முன்னெடுத்த காரணத்தினால அவங்கள கைது பண்ணுது திமுக அரசு. கைது பண்ணி காலையில கைது பண்ணி மாலையில விடுவிக்கல, அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க. நேற்றைய தினம் தான் அவங்க விடுவிக்கப்படுறாங்க. tamilnadu ல தமிழ்ல பெயர் வழ பெயர் பலகை வைக்க சொல்லி தமிழர்கள் போராடினா சிறை. இது tamilnadu உண்மையிலேயே? இது tamilnadu தானா? இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் பேசினாங்க, எங்கும் tamil எதிலும் தமிழுங்கிற நாங்க முழக்கத்தை வைப்போம், அதை செயல்படுத்துவோம், தமிழை கொண்டாடுவோம். நாங்க எங்க கொண்டாடினாங்க? தமிழை வைத்து பிழைத்தார்கள், தமிழை வைத்து வாழ்ந்தார்கள். உலகத்துல எந்த ஒரு இனத்துக்கும் இல்லாத மொழி போராட்ட வரலாறு வந்து தமிழர்களுக்கு உண்டு. மொழிக்காக இந்த அளவுக்கு யாரும் செத்ததில்லை. நாடு அடைய, தனி நாடு அடைய, தன் இனத்துக்கான தனி நாடு அடைய வந்து செத்துருக்காங்க. ஆனா மொழியை காக்க இந்த எண்ணிக்கையில உலகத்துல எந்த இடமே செத்தது இல்லைங்க. பலகட்ட மொழி போராட்டம், குறைந்தபட்சம் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மொழி போராட்ட தியாகிகளை வந்து களத்துல உயிரை ஈந்த ஈகம் பண்ணிட்டாங்க. தாளமுத்துவோ நடராசனோ கீழப்புள்ளி சின்னசாமியோ சாகிற போது முப்பது வயசு கூட கிடக்கல, எல்லாம் இளம் வயதினர். தங்க வாழ்வுல தங்கள் வாழ்வுல தங்கள் அடைய வேண்டிய அந்த சுக துக்கங்களை பத்தி அவங்க யோசிக்காம, இன்பங்களை பத்தி யோசிக்காம, தன் குடும்பம், தன் வாழ்க்கை, தன் பிள்ளைகள் யோசிக்காம, தன் பெற்றோர்னு யோசிக்காம, தன் வாழ்வும் தன்னலம் பாராட்டாம அவங்க மொழிக்காக செத்து போனாங்க. தாளமுத்தும் நடராசனும் கீழப்பழுவூர் சின்னசாமியும் விருகம்பாக்கம் அரங்கநாதனும் அப்படின்னு செத்து போனாங்க. ஆனா அந்த மொழி போராட்ட தியாகிகள் வந்து சமகால தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்காங்களா? மாறி மாறி திமுக அதிமுக ஆளுது. தமிழ்நாட்டுல போய் ஒரு தெருவில் போய் நூறு பேர்ட்ட கேளுங்க, தாளமுத்துனா யாரு, நடராசனா யாரு, கீழப்பழுவூர் சின்னசாமினா யாரு, விருகம்பாக்கம் அரங்கநாதனா யாரு, முத்துன்னா யாருன்னு கேளுங்க. யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. சென்னையில அரங்கநாதன் சப்வே அப்படின்னு அழைக்கப்படுது. அரங்கநாதன் நுழைவாயில், துணை சுரங்க நுழைவாயில். அந்த இடம்தான் அரங்கநாதன், விருகம்பாக்கம் அரங்கநாதன் தீக்குளித்து மாண்டு போன இடம். அங்க போய் கேளுங்க, அந்த இடத்துல போய் கேளுங்க அரங்கநாதன் யாருன்னு, யாருக்கும் தெரியாது. மொழி போராட்டம்னா என்னன்னு கேளுங்க, தெரியாது. அறுபது ஆண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடச்சுக்கிற வரலாற்றையே முற்றுமுழுதாக மூடி மறைத்து விட்டது இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான். ஏன் கொண்டு போய் சேர்க்கல? இந்த தமிழுக்காக நடந்த அந்த தியாக வரலாற்றை, அந்த மொழி போரை கொண்டு போய் சேர்த்திருந்தா ஆங்கிலத்தை பேசுவதை பெருமை என்று நினைக்க மாட்டான். தமிழை கொண்டாடுவான், தமிழை ஏற்று நிற்பான். தமிழ் மீது ஒரு தாழ்வு உணர்ச்சி வந்திருக்காது. ஆங்கிலத்துல பேசுவதுதான் பெருமைங்கிற அந்த மனதில் வந்திருக்காது. ஆனால் கொண்டு போய் சேர்க்கல. ஜனவரி இருபத்தஞ்சு மொழி போராட்ட நாள். அந்த நாள் வந்து கொண்டாடப்படுதா பெரிய அளவுல? வெகுஜன வெகுஜனத்தால வந்து அது அந்த நாள் வந்து நினைவு கூறப்படுதா? அப்படிலாம் இல்லையே. நாம வந்து ஒரு நாளை கொண்டாடுறோம், பிப்ரவரி இருபத்தொன்னு உலக தாய்மொழி நாள். அந்த பிப்ரவரி இருபத்தொன்னு என்ன நாள்னா, உலக தாய்மொழி நாள்னா வங்காளிகளோட மொழி போராட்ட நாள். அங்க உருது மொழியை திணித்து வங்காளத்தை சிதைக்க முற்பட்ட போது வங்காள மொழியை காக்க நான்கு பேர் செத்து போனான். நான்கே பேர். முஜிபுர் ரஹ்மான் தலைமையில டாக்கா பல்கலைக்கழகத்தோட மாணவர்கள் போராடி நான்கு பேர் செத்து போனான். அந்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு. அவன் மொழியை காக்க நான்கு பேர் செத்து போன நாள, அவன் மொழி போராட்ட நாள அவன் பன்னாட்டார்கிட்ட பேசி உலக தாய்மொழி நாள அங்கீகரிச்சு வச்சிருக்கேன், உலக தாய்மொழி நாள. ஆனா நம்மளோட மொழி போராட்ட நாள் இந்திய அளவுல கொண்டாடப்படுதா? தமிழ்நாட்டுல எல்லா மக்களாலும் அந்த நாள் நினைவு கூறப்படுதா? ஒரு அரசு விடுமுறையா இருக்கா? எதுவுமே இல்லை. தாளமுத்துவுக்கும் நடராசனுக்கும் நீங்க சமாதி எங்க இருக்கு? தண்டையார்பேட்டை பக்கம் மூலக்கத்தோட தான் இருக்கு. கருணாநிதிக்கு எந்த அளவுக்கு சமாதி இருக்கு? ஜெயலலிதாவுக்கு எந்த அளவுக்கு இருக்கு? இங்க வந்து பெரிய அளவுல வந்து அதை வந்து அவ்வளவு பெருசா வச்சிருக்காங்க. கடற்கரையில அவ்வளவு பெரிய சமாதி. ஆனா தாளமுத்து நடராசனுக்கு எங்க இருக்கு? எங்க இருக்குன்னு தேடணும். மூலக்கத்தலத்துல போய் பார்த்தா ஒரு குப்பை மேடு போல இருக்குது. அந்த மொழி போராட்ட நாள் அன்னைக்கு மட்டும் போய் பார்க்கறாங்க. மற்றபடி காடு காடு மாதிரி மண்டி கிடக்குது. அங்க வந்து அவ்வளவு சுகாதாரம் இல்லாத மாதிரி இருக்கு. உண்மையிலே போற்றி தொழ வேண்டிய, கொண்டாட வேண்டிய அந்த நினைவிடங்கள் அது. அது இந்த லட்சணத்துல இருக்குது. இந்த லட்சணத்துல அவங்க வச்சுக்கிட்டு தான் இவங்க தமிழ் தாய் மீது திடீர் பாசம் கொண்டு பேசுறாங்க.
ஆனா உண்மையா சொல்ல போனா அது tamil தாய் மீது, tamil மீது, tamil மொழி மீதான பற்று இல்லை, இவங்களோட கதறல். ஏன்னா அண்ணன் சீமானவர்கள் வந்து அந்த மேடையில வந்து திராவிடத்தை கிழிச்சு தொங்க விட்டார். இந்த திராவிடம்னா நீங்க ஒரு பத்தாண்டுக்கு கூடி திராவிடம்னா என்னன்னு கேட்டா, நாம் மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடம்மா, இனத்தால் திராவிடம்மா. ஆனா கொஞ்ச காலம் கழிச்சு திராவிடம்னா தேசிய இனம் இல்லை, மரபினம்னா. இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு இப்ப திராவிடம்னா இனம் இல்லைங்க, திராவிடம்னா ஒரு கருத்தியல், ஒரு ஐடியாலஜின்ட்டேன். இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல இங்கு இங்கில்லாம இங்கிலாந்தியா வைக்கிற, நல்ல மீனா நொல்ல மீனா வைக்கிற, மீன் இல்லாம மானா வைக்கிற, அப்புறம் என்ன வைக்க போற, போடையா வைக்க போற அப்படின்னு தூக்கி உள்ள வைப்பார்ல வடிவேலு. அந்த மாதிரி திராவிடமுக இனம்னு வந்து மரபினம்னு வந்து இப்ப இனமே இல்லை, அது ஒரு தத்துவம்ட்டான். என்ன அடிச்ச அடி, விழுந்த அடி, வலி தாங்க முடியாம கடைசியா திராவிடம்னா இனமே இல்லைன்ட்டான். இப்ப திரும்ப திரும்ப போட்டு அடிச்சு தோல் உரிக்கணும்ல, அப்படி தோல் உரிப்பதால தாங்க முடியாம கதறன. முதல்ல இந்த திராவிடம்னா என்னங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். இங்க கொளத்தூர் மணி இருக்காரு, கு ராமகிருஷ்ணா இருக்காரு, சுவீரபாண்டியன் இருக்காரு, கி வீரமணி இருக்காரு, ஓவியம்மா இருக்காங்க, அருள்மொழி அக்கா இருக்கிறாங்க, ஐயா ஸ்டாலின் இருக்காங்க. இந்த திராவிட இயக்கத்துல இத்தனை பெருமக்கள் இருக்கிறாங்க. இதுல திராவிடம்னா என்னன்னு கேட்டா ஆளுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு விளக்கம். ஒருத்தர் திராவிடம்னா கருத்தியலும்பார், ஒருத்தர் நிலம்பார், ஒருத்தர் திராவிடம்னா ஐயா ஸ்டாலின் கேட்டா அவர் வித்தியாசமா திணுசா சொல்வார். அப்ப எதுன்னே விளக்க முடியல. நீ திராவிடம்னா ஒரு தத்துவம் அப்படின்னா கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் தத்துவம் நீ கட்டிட்டு அழின்னு விட்டுடலாம். ஆனா என்னன்னா ஒட்டுமொத்த இந்த இனத்தை மறைச்சு, தமிழினம்ங்கிற இனத்தை மறைச்சு செயற்கையான ஒரு இனப்பெயரை கொண்டு வர்றேன். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக உலகத்துக்கு பொதுமறை தந்தவன் வள்ளுவ பெரும்பாட்டன். உலகத்துல வந்து பல இனத்தர் இனத்தவர் வந்து நாடோடி கூட்டமாக ஓடி திரிந்த காலகட்டத்துல தங்கள் வாழ்வியல் நிலங்களை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்து வகையாக பகுத்து பிரித்து அதுக்கு இலக்கண வகுத்தவன் தமிழன். எப்படி வேணாலும் வாழலாம்னு காட்டு முறாண்டியா வாழ்ந்த காலத்துல அக வாழ்க்கை புற வாழ்க்கைன்னு வாழ்க்கையை பகுத்து அந்த வாழ்க்கைக்கு அறத்தை இலக்கணமா வச்சவன் தமிழன். இதெல்லாம் ரெண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பாக, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. அதே போல மற்ற மொழிகளின் ஆதிக்கத்தால ஒவ்வொரு மொழியும் சேர்ந்து அழிந்து கொண்டிருந்த காலகட்டத்துல ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே தொல்காப்பியம் என்ற இலக்கண இலக்கிய நூல் இருந்துச்சு தமிழ்ல. பிற மொழிகளோட ஆதிக்கத்தை வரவை கட்டுப்படுத்துச்சு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடியும். அப்ப இந்த இனம் எப்படிப்பட்ட மேம்பட்ட இனம்? இங்க வந்து ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனம், தேசம் என்ற வரையறைகளை கொடுப்பதற்கு முன்பாகவே இங்க தமிழர்ன்ற ஒரு தேசிய இன உணர்வோட tamilnadu அப்படின்னு இருந்திருக்கேன். பதினோராம் நூற்றாண்டுலேயே வந்து இளம்பூரணர் சொல்றாரு, உன் நாடு எதுன்னு கேட்டா tamilnaduன்னு சொல்லுங்க.
அப்படிப்பட்ட இனத்தோட வரலாற்றை மூடி மறைச்சு இந்த சமூகம், இந்த இனங்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகால அறிவு சமூகம். ரெண்டாயிரம் ஆண்டு காலம் வள்ளுவன் வந்து பாடாத கருத்து இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசுல இல்ல அறுபது வயசுல இருக்கக்கூடிய ஆள் வந்து அவரை பேசுறப்பனா பூமரங்கள்ங்கிறோம். ஏன் பூமரங்கள்னு சொல்றோம்னா பிற்போக்குத்தனமான கருத்துக்கள், பழமைவாத கருத்துக்களை கொண்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பூமரங்கள்ங்கிற பேரை சொல்றாங்க. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வள்ளுவம் பாடிய குரட்பாவில எல்லா காலத்துக்கும் பொருந்துற வகையில முற்போக்கான கருத்து இருக்கு. புறப்போக்கும் எல்லா உயிருக்கும் பாடுறான், பரண்மணி நோக்கா பேராண்மையும் பாடுறான். வீரத்தை பத்தி, மானத்தை பத்தி, கொடையை பத்தி, ஒழுக்கத்தை பத்தி, எல்லாத்த பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். அது எல்லா மானுட கூட்டத்துக்கும் பொருந்தது, எல்லா காலத்துக்கும் பொருந்துங்கிறப்ப எவ்வளவு பெரிய வேதம், எவ்வளவு பெரிய ஒரு வந்து ஒரு மறை. அப்படிப்பட்ட இனத்தை வந்து அந்த அந்த இனத்தோட வரலாற்றை ஐம்பது ஆண்டு காலத்தை சுருக்கிறான். பெரியாருக்கு முன் பெரியாருக்கு முன்னாடி சுருக்கிறான். திமுக திராவிட இயக்கத்துக்கு முன் திராவிட இயக்கத்துக்கு பின்னாடி சுருக்கிறான். தமிழருக்கு வந்து பெரியார் தான் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆதி முதல் அந்த முறை எல்லாமே பெரியாருக்குள்ள அடக்கம், எல்லாமே பெரியார் தான் தொடக்கம்ங்கிறேன். இது மிகையான போலியான பிம்ப கட்டுமானம். இந்த கட்டுமானத்தை உடைச்சு தகர்க்கிற காலம் உருவாகி விட்டது. வரலாற்றின் வழித்தடத்துல, தமிழ்நாட்டின் வழித்தடத்துல அவர் காலகட்டத்துல ஈவேராவும் ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார், அவரும் போராடி இருக்கிறார் அப்படின்னு தான் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அவர் தான் போராடினார், அவர் மட்டும்தான் போராடினார்னு எல்லாரோட வரலாற்றை மூடி மறைத்து ஒரு தேசியத்தின் வரலாற்றை ஒரு தனிநபருக்குள்ள அடக்குவீங்கன்னா இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த மோசடித்தனத்தை ஏற்க முடியாது. அம்பலப்படுத்துவோம், அம்பலப்படுத்தி கொண்டிருக்கோம். அதுதான் பிரச்சனை. அதுதான் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வு நடந்துச்சு. அந்த வெளியீட்டு விழா நிகழ்வுல அண்ணனோட பேச்சுல வந்து பேச்சு வந்து நெருப்பா இருந்துச்சு. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு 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 அருமையான ஒரு உரை, நம்ம சொல்லவே முடியாது, விவரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பான உரை. அந்த பேச்சோட முத்தாய்ப்பா வந்து அங்க புத்தக கண்காட்சி அரங்கில வந்து ஒவ்வொரு பாதைன்னு போட்டுருந்துச்சு. பாரதிதாசன் பாதை, வரலாறு பாதை அப்படின்னு போட்டு ஒவ்வொரு tamil அறிஞர்கள், tamil முன்னோர்களோட பேர் போட்டுருந்துச்சு. நடுவுல குறுப்புல டூப்புங்கிற மாதிரி கலைஞர் பாதை இருந்துச்சு. அண்ணன் போற போக்கில் வந்து அங்கிட்டு ஒரு பாதை இருக்கு, ஒவ்வொரு பாதையை சொல்லி எல்லா பாதையும் சொல்லி வர்றாங்க. இந்த பாதை இருக்கு அப்படின்னு, அங்க ஒரு நாசகார கேவலமான கேடுகட்ட பாதை இருக்கு அப்படின்னு போற போக்கில் வந்து அண்ணன் வந்து அதை சாடிட்டாங்க. அதை வந்து இங்க என்னன்னா, அண்ணன் ஈவேராவை சொன்னாரா கருணாநிதி சொன்னாரான்னு தெரியாம அதுக்கும் குழம்பி தர்றாங்க. யாரை சொன்னார், ஈவேராவை சொன்னாரா கருணாநிதி சொன்னாரா, கருணாநிதி சொன்னாரா அப்படின்ட்டு. அப்படி இந்த பேச்சே வந்து நெருப்பா இருந்துச்சு. அதுல வந்து நாம திரும்ப திரும்ப பதிவு பண்றது ஒண்ணுதான். சீவா ஆதித்தனாரும் மாபோசியும் சமரசம் செய்திருக்கலாம். கியாபே விஸ்வநாதனும் மறைமலை அடிகளாரும் வந்து அவங்க வந்து வரலாற்றுல இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம். கலியருமாளும் தமிழரசனும் வந்து கொல்லப்பட்டிருக்கலாம், வீழ்த்தப்பட்டிருக்கலாம். ஆனா சமகாலத்துல வாழக்கூடிய இந்த tamil தேசிய பிள்ளைகள் ஒருபோதும் வீழ மாட்டோம், ஒருபோதும் வீழ மாட்டோம். வரலாற்றுல மீளெழுச்சி கொண்டு எல்லாத்தையும் வீழ்த்தி முடிப்போம். என்னன்னா, திமுக வந்து ஆளுங்கட்சியா இருக்குது, ஆளுங்கட்சியா இருக்கு, அதிகாரத்தில் இருக்குது, ஊடகங்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, ஊடக வெளிச்சம் இருக்கு. மத்தியில வந்து நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க, அங்க பாஜகவோட கள்ள உறவு வேற வச்சிருக்காங்க, எல்லாமே இருக்கு. இங்க திரும்பி பார்த்தா நாம் தமிழர் கட்சியில வந்து பணபலம் இல்லை, ஊடக வெளிச்சம் இல்லை, செல்வாக்கு இல்லை, மத்தியில் அதிகாரம் இல்லை, மாநிலத்தில் அதிகாரம் இல்லை, எதுவுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் எல்லா அதிகாரத்தையும் கொண்டும் எல்லா வாய்ப்பையும் கொண்டும் எல்லா செல்வாக்கையும் கொண்டும் திமுக கதறுகிறது, பதறுகிறது, எதுவுமே இல்லை நாம் தமிழர் கட்சிட்ட, எதுவுமே இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி திமிரி எழுகிறது, திருப்பி அடிக்கிறது, விளாசி தள்ளுகிறது. காரணம் என்னன்னா, எங்கள் தாய் தமிழும் எங்கள் தலைவனும் கொடுத்த திமிர் துணிவு. அதனால இதை வந்து இந்த கதறல்களை பதறல்களை பார்த்து ரசிக்கணும். இது வந்து தொடக்கம் தான், ஆண்டு இப்பதான் தொடங்கியிருக்கு. அதே போல சம்பவங்களும் இப்பதான் தொடங்கியிருக்கு. இன்னும் நிறைய நிறைய சம்பவங்கள் வரப்போகுது. இப்ப மாலையில வேற ஐயா சுபவீ பேச போறாங்க. எல்லோரையும் போல ஆவலா நானும் காத்திருக்கேன். ஏன்னா ஐயா பேசுனதை வச்சு இருபது நிமிஷத்துக்காவது ஒரு காணொலி போடலாம். அதனால வரக்கூடிய காலம் tamil தேசியர்களின் காலம், tamil தேசியத்துக்கான காலம். அதனால இந்த கதறல்களையும் இந்த பதறல்களையும் இந்த பொறுமல்களையும் இந்த ஒப்பாரிகளையும் இந்த ஓலங்களையும் நாம் பார்த்து ரசிப்போம்.